ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. காலத்தை வென்ற கைலாசநாதர் திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஞானாம்பிகை உடனுறை திரு கைலாயநாதர் திருக்கோவில் இது எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் தாம்பரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் முடிச்சூர் ரோட்டில் படப்பை போகிற வழியில் இருக்க மணிமங்கலம்ங்கிற ஒரு கிராமம். ஏற்கனவே நம்ம சேனலில் மணிமங்கலத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ தர்மேஸ்வரர் திருக்கோவிலை பற்றின வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்கும், அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதுவும் சூப்பரான கோவில். இந்த மணிமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கோவில் இருக்குது. ரெண்டு சைவ கோவில், ரெண்டு வைணவ கோவில். சோழர்களால் கட்டப்பட்டது. ஸ்ரீ தர்மேஸ்வரர், ஸ்ரீ கைலாசநாதர், இது ரெண்டுமே சிவன் கோவில். வைணவ கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜகோபால சுவாமின்னு ஒரு கிருஷ்ணர் கோவில் இருக்குது, அதுவும் நம்ம போட்டிருக்கோம் தென் துவாரகை சொல்லிட்டு. அதே மாதிரி வைகுண்டநாத பெருமாள்னு ஒரு கோவில் இருக்குது. அதே இதெல்லாம் வந்து இந்த மணிமங்கலத்தில் அமைஞ்சிருக்க கோவில்கள். மணிமங்கலத்தில் அமைஞ்சிருக்க தர்மேஸ்வரர் கோவில் நான் சொன்னேன் இல்லையா, அது தொல்லியல் துறைக்கு கீழே வருது. இந்த கைலாயநாதர் கோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை கீழே வருது. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோவிலும் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் தான். இந்த கோவிலில் இருக்க சிலைகள்லாம் புனரமைப்பு பணி நடந்தபோது பின்னமானதுனால புதுசாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் கைலாயநாதர் மட்டும் காலத்தை வென்றவராச்சு. அதனால் அவருடைய பழைய திருமேனியிலேயே அவர் புது பொலிவோட நம்ம எல்லாருக்கும் காட்சி அளிக்கிறாரு. வெளியில் தனி சன்னதியில் அம்பாள் ஞானாம்பிகை வந்து நமக்கு அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. அவ்வளோ அழகான அலங்காரத்தோட அம்பாள் ரொம்ப அம்சமாக இருக்காங்க. சிவபெருமானுக்கு எதிர்க்க நந்திகேஸ்வரர் மண்டபம் இருக்குது. இப்போ நம்ம சிவபெருமானையும் அம்பாளையும் பார்த்துட்டு பிரகாரம் சுற்றி வந்துட்ருக்கோம். ரெண்டு பக்கமும் பாருங்கள் எவ்வளோ செடி கொடிகள் மரங்கள்லாம் இருக்குது. நந்தவனமாட்டம் அமைச்சிருக்காங்க. பார்க்கவே கண்ணுக்கு அவ்வளோ குளுமையாகவும் இனிமையாகவும் பசுமையாகவும் இருக்குது. ரொம்ப மன அமைதியாக இருக்கும் இந்த கோவிலுக்கு வரும்போது. இப்போது நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்குது. முருகர் வள்ளி தேவயானையோட நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. நம்ம கோவிலுக்கு உள்ளே ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், செல்வ கணபதி. அடுத்தது கைலாயநாதரும் ஞானாம்பிகை அம்பாளும் இருக்காங்க. அவங்கள சுற்றிட்டு நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது முருகர் சன்னதியை பார்க்கலாம். இது இதுதான் முருகர் சன்னதி. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எல்லா சோழர்களாலும் திருப்பணி செய்யப்பட்டு வந்திருக்கு. இது அதுக்கான ஆதாரமும் இந்த கோவிலில் கல்வெட்டுகளாக இருக்குது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சிறுதொண்ட நாயன்மார் இந்த தலத்து இறைவனை வந்து வழிபட்டதாகவும் இங்கு உள்ளவர்களுக்கு அன்னதானம் வழங்கினதாகவும் சொல்லப்படுது. அந்த சிறுதொண்ட நாயன்மார் தான் பரஞ்சோதிங்கிற சோழ தலைவர் தான் சிறுதொண்ட நாயன்மாராக ஆனதாகவும் வரலாறு இருக்குது. அதாவது அவர் வந்து முற்பிறவியில் கர்ணனாக இருந்து அன்னதானம் மட்டும் அவர் எல்லா தானமும் செஞ்சிருப்பார் கர்ணன். ஆனால் அன்னதானம் மட்டும் செய்யாதனால அவருக்கு முக்தி கிடைக்காம போனது. அதனால் அவர் வந்து பரஞ்சோதியாக மீண்டும் பிறவி எடுத்து சோழ தலைவனாகி அவர் வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கி திரும்பி முக்தி பெற்றதாக ஒரு வரலாறு இருக்குது. பிரகாரத்தில் கோஷ்ட தெய்வங்கள் இருக்குது. அடுத்தது இந்த முருகர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் இருக்குது. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மரம். இதுதான் ருத்ராட்ச மரம். நாம் வந்து ஏற்கனவே அந்த Manimangalam தர்மேஸ்வரர் கோவில்லையும் ருத்ராட்ச மரம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கே கோவில்லையும் ருத்ராட்ச மரம் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கனாலே ருத்ராட்ச மரங்கள் அதிகமாக பார்க்க முடியும் போல் இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த தர்மேஸ்வரர் கோவில்லையும் ருத்ராட்ச மரம் பார்த்தோம். இங்கேயும் அதே மணிமங்கலத்துலேயே இந்த கோவில்லையும் ருத்ராட்ச மரம் வளர்ந்துருக்கு, நல்ல பெரிய விருட்சமாக. ருத்ராட்ச மரங்கிறது சிவபெருமானோட அம்சம் நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட ருத்ராட்ச மரத்தை இந்த ஏரியாவில் ஒரு சில கோவில்களில் பார்க்க முடிஞ்சுது. இங்கே வந்து கோஷ்ட தெய்வங்களான ஸ்ரீ பிரம்மா இருக்கார், அப்புறம் விஷ்ணு துர்கை இருக்காங்க, நர்த்தன விநாயகர், தக்ஷிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர், இப்படி எல்லா கோஷ்ட தெய்வங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கு தனி சன்னதி இருக்குது. அது பக்கத்தில் ஸ்ரீ காலபைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. கோவில் டைமிங்ஸ் காலை ஆறுலேருந்து பத்தரை வரை, மாலை ஐந்தரை முதல் எட்டு மணி வரை. இந்த மணிமங்கல கிராமம்தான் ஒரு காலத்தில் போருக்கு சிறப்பான இடமா சொல்லப்பட்டு வந்தது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியும் பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனுக்கும் இங்கே ஏழாம் நூற்றாண்டில் போர் நடைபெற்றதாக வரலாறு இருக்குது. இங்கே இருக்க கைலாயநாதரையும் ஞானாம்பிகையும் வழிபடுறவங்களுக்கு திருமண பேர், குழந்தை பேர், வேலை வாய்ப்பு எல்லாமே எளிதில் கிடைக்கிறதா வந்து மக்கள் நிறைய பேர் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால் இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள்லாம் இப்போ வந்து தங்களுடைய வேண்டுதலை கைலாயநாதர்கிட்டேயும் ஞானாம்பிகை அம்பாள்கிட்டேயும் சொல்லி தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய பேருக்கு அந்த பிரார்த்தனை பலிக்கவும் பலிக்குது. அதனால் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி வேண்டுதலோ பிரார்த்தனையோ இருந்தால் நீங்களும் வந்து இந்த கைலாயநாதர் கோவிலில், அதுவும் காலம் கடந்து நிற்கும் இந்த சிவபெருமானான கைலாயநாதர் கோவிலில் வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணி சிவனோட அருளை பெற்று அம்பாளோட அருளையும் பெற்று போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இங்கே பெரிய மரம் ஒன்று இருக்குது பாருங்கள், அரச மரம். அதோட நீளம் பார்த்தீங்கன்னா அந்த கிளைகளோட நீளம் பாருங்கள், அந்த கோவில் நீளத்துக்கு இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தூரமாக அந்த கிளைகள்லாம் வளர்ந்துருக்கு. இந்த மரம் ஒன்றே போதும்னு நினைக்கிறேன் இந்த கோவிலோட பழமையை எடுத்து சொல்கிறதுக்கு. அவ்வளோ பெரிய உயர்ந்த மரமாகவும் நல்லா அகன்று விரிஞ்ச மரமாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு ஒரு அறக்கட்டளை இருக்குது. அருள்மிகு ஞானாம்பிகை சமேத திருக்கைலாயநாதர் நித்திய கைங்கரிய ட்ரஸ்ட்டுன்னு பேர். யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு, ஏன்னா அவங்க புனரமைப்பு பணியெல்லாம் மேற்கொண்டு வராங்க. அந்த ட்ரஸ்ட்டில் போய் நம்ம தொடர்பு கொண்டு நம்ம ஏதாவது உதவணும்னு நினச்சா பொருள் உதவியோ பண உதவியோ அது மூலமாக நம்ம செஞ்சு நம்மளோட புண்ணியத்தை நம்ம இன்னும் அதிகப்படுத்திக்கலாம். இந்த கோவில்லையும் பிரதோஷ வழிபாடு, காலபைரவருக்கு அஷ்டமி வழிபாடு, இதெல்லாம் வந்து இங்கே சிறப்பான வழிபாடாக இங்கே நடைபெற்று வருது. இந்த கோவிலில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே ராஜகோபுரம் கிடையாது. எல்லா கோவில்லையுமே ராஜகோபுரம் இருக்கும். நம்ம அது வழியாக தான் உள்ளே நுழைஞ்சி சுவாமி பார்க்க போவோம் இல்லையா? இந்த கோவிலில் வந்து ராஜகோபுரம் கட்டல.
கேட்டு தான் இருக்கும். அது வழியாக தான் நம்ம உள்ளே நுழைஞ்சி வரணும். இந்த மணிமங்கலம் கிராமத்தில் சோழர்களால் உருவாக்கப்பட்ட கோவில்களில் காலத்தை கடந்து இன்னும் நிலச்சி இருக்கிறது பார்த்திங்கன்னா சைவத்தில் ரெண்டு கோவில்களும் வைணவத்தில் ரெண்டு கோவில்களுமான தர்மேஸ்வரர், இந்த கைலாயநாதர் ரெண்டு சிவன் கோவிலும், அதே மாதிரி வைணவத்தில் ராஜகோபால சுவாமி, ராஜகோபால பெருமாள், அதாவது அவர் கிருஷ்ணர் கோவில் தான் அது, அதுவும் வைகுண்ட பெருமாள் கோவிலும் தான் இப்போதைக்கு இங்கே நிலச்சிருக்கு. இந்த மணிமங்கலத்துக்கு வரவங்க இங்கே இருக்க அந்த நான்கு கோவிலையுமே ஒரு சேர நம்ம பார்க்க முடியும். ஒரு கோவில்லேருந்து இன்னொரு கோவில் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இருக்காது. ஒன்று வாக்கபிள் டிஸ்டன்ஸாக இருக்கும், இல்லை பக்கத்துலேயே ஆட்டோ வச்சுட்டு போகிற தூரம் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து வரவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இங்கே சுற்றி இருக்க அந்த கோவிலெல்லாம் பார்த்துட்டு போகும்போது நமக்கு வந்து எல்லா கோவிலையும் பார்த்த ஒரு திருப்தியும் சந்தோஷமும் மன நிறைவும் இங்கே உள்ள கோவில்களை பார்க்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே மிக வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள், மிக பழமையான கோவில்கள், ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த கோவில்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.